ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து இந்த பக்கம் சிக்கன் குருமா ரெடி ஆகிட்டு இருக்குது. தேங்காய் அரைச்சி ஊற்றி சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நல்லா செம்மையாக எண்ணெய் உருகிற மாதிரி அப்படியே காரப்பொடி மீன், மிளகு, சீரகம், தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா டேஸ்ட்டாக வச்சுருக்கு. பாரு, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இது வந்து பெரிய காரப்பொடி. அப்படியே சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் ரசம் கொஞ்சமாக வச்சுருக்கு. இந்த பக்கம் வந்து சிக்கன் குருமா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நைட் வந்து இட்லி தோசைக்கெலாம் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டாக ஹோட்டல் சைடில் டேஸ்ட்டாக ரெடி ஆகிட்டு இருக்கு. டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்குது. இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. அப்படியே பத் நாலு இட்லி சாப்பிட்றவங்க ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்களாம் ஆறு ஏழு இட்லி சாப்பிடுவாங்கம்மா. அப்படி ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்குது. அப்படியே இந்த க காரப்பொடி குழம்புக்கும் அப்படியே மீன் குழம்பு இட்லிக்கும் நல்லாயிருக்கும். அப்படியே எண்ணெயெல்லாம் பாருங்கள், பியூராக அழகாக அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. வாசனை வாசனையே ஒரே மனம் தான், வேறு லெவல். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் வேறு லெவல் சமையல் தான். ஐயோ, இந்த சிக்கன் குருமா பார்க்க பார்க்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வாய் ஊறுது, அப்படியே ஒரு டேஸ்ட்டு வேறு லெவல். இந்த வீடியோ எப்படி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொடுங்க. யாருக்கு காரப்பொடி மீனும் மீன் குழம்பு பிடிக்கும்ன்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காரப்பொடி இது குழந்தை பெற்றவங்களுக்குலாம் கொடுத்தா பால் அவ்வளோ அழகாக வரும். டாடா பாய். இதான் எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல்.